Kamal Haasan மாதிரி கலைஞர்கள் அட்வான்ஸான படங்களை எடுத்ததால தான் நமக்கு அட்வான்ஸான விஞ்ஞான வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அது சினிமாவை அழிக்க முடியாது. இவர் கூட ஆரம்பத்தில் பட வாய்ப்பே இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் அந்த விக்ரம் வந்து தான் அவர். THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு கட்டத்தில் சினிமாவில் ஒரு பெரிய தேக்கம் இவருக்கு. என்ன தேக்கம்னா, அவர் புதுவிதமான இதெல்லாம் ட்ரை பண்ணுறவர். அவர் சினிமாவில் வழக்கமான ஃபார்முலாவுக்கு வர மாட்டார், வழக்கமான கதைகளை எடுக்க மாட்டார். அவருடைய ஃபார்முலா வேறு, புது புதுசாக இருக்கும். யாருமே அவர் தைரியமாக எடுக்க மாட்டாங்க. அவர் எடுத்த படங்க அத்தனையுமே இன்றைக்கி தான் சொல்கிறாங்க பேன் இண்டியா படங்கன்னு. அது அன்றைக்கே அவர் எடுத்த ஒவ்வொரு படம் பேன் இண்டியா படங்கள் தான். அப்படி படங்கள்லாம் எடுத்தவர் தான் பத்மஸ்ரீ Kamal Haasan. அதனால் அவருடைய படங்கள் ஒன்று ரெண்டு ஓடும், சிலது போகாது. இப்படி இருந்து ஒரு தேக்கமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ஃபியூச்சர் இருக்கா சினிமாவில் வந்து மறுபடியும் அவர் பெரிய பாய்ச்சலுக்கு வருவாரா, அவருடைய படங்கள் மறுபடியும் வெற்றி பெறுமா, பெரிய வரவேற்பு பெறுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு ரசிகர் மத்தியில் எல்லார் மத்தியிலையும் வந்தது. ஏன்னா அந்த படங்கள் சரியாக போகலை அப்படின்னு ஒன்றே இந்த காலகட்டத்துக்கான கதை இல்லை. அவர் அட்வான்ஸாக எந்த படமும் எடுக்கிறவர். அவர் படத்தை குறை சொல்ல முடியாது, ஏன்னா எல்லா படமும் நல்ல படமாக தான் இருக்கும் அவர் எடுக்கிற படங்கள்லாம். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்து ரசனைக்கு ஏற்பன்றதுனால தாண்டியே போயிடுவார் அவர். அப்படி ஒரு கரெக்டாக அவர் உள் வாங்கி யோசித்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு புது ரத்தம் பாய்ச்சினா தான் நம்ம எழுந்துக்க முடியும் அப்படிங்கிற பிளானில் தான் லோகேஷ் கனகராஜ் வச்சு அந்த விக்ரம் படம் எடுத்தார். அந்த விக்ரம் படம் தான் அது எதுவுமே அவர் தலையிடாமல் முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜ் கொடுத்து அவர் என்ன கதை சொன்னாரோ என்ன ஸ்கிரிப்ட் சொன்னாரோ அதை அப்படியே எடுக்க சொல்லி அவர் விருப்பத்துக்கே அந்த படத்தை நடித்து கொடுத்தார் அவர். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வருவார் அவர். ஆனால் அவர் பெரிய மாசாக இருக்கும் அவர் வரும்போது. அந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆகி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றி சினிமாவுக்கு, அதாவது இப்போ இன்றைக்கி சினிமாவோட காலகட்டம் வந்து ரசிகர்கள் வந்து தேட்டருக்கு வர்றதே பெரிய அபூர்வமாக இருக்குது. தேட்டருக்கே வரமாட்டாங்க ரசிகர்கள்லாம். அவ்வளோ ஒரு சிக்கலில் சினிமா சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்பட்டு இருந்தது. எந்த படமாக இருந்தாலும் என்ன கதையாக இருந்தாலும் எந்த நடிகராக இருந்தாலும் தேட்டருக்கு வரமாட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சும் யாருக்குமே புரியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த யூத்துக்கான படமாக வரக்கூடிய படங்கள் வந்து அங்கீகாரம் பெறுது, வெற்றி பெறுது. உடனே அவர் அதை யோசித்து கண்டுபிடிச்சா லோகேஷ் கனகராஜ் மாதிரி யூத் இயக்குனரை கூப்பிட்டு அந்த முன்னாடி இருந்த சிங்கீத சீனிவாசராவ், சந்தான பாரதி, அவர் யார் யாரு கூடலாம் நடித்தாரோ அவங்கெல்லாம் விட்டுட்டு, ரவிக்குமார் எல்லாரையும் விட்டுட்டு புதுசாக ஒருத்தரை பண்ணுவோம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் கூப்பிட்டு அந்த படத்தை கொடுத்தாரு. அந்த படம் பெரிய அளவுக்கு அவருக்கு ஹிட்டாச்சு. அவர் விருப்பத்துக்கு ஹிட்டில் சாதாரண ஹிட்டில் பெரிய மாசு ஹிட்டு. அந்த படம் வெற்றி அவரை மட்டும் காப்பாற்றலை, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே பெருசாக காப்பாற்றுச்சு. ஒரு நம்பிக்கை கொடுத்தது, ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. தமிழ் சினிமா இனிமேல் பெரிய அளவுக்கு வளர்ச்சி. என்னன்னா ஒரு வேதனை இங்கே இருந்துக்கிட்டே இருந்தது. கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்து பெரிய ஹிட் ஆகுது.
ட்ரிபிள் ஆர்னு ஒரு படம் வந்து ஹிட் ஆகுது. வரிசையாக அங்கேருந்து அந்த காந்தாரான்ற படம் ஹிட் ஆகுது. ஆனால் தமிழில் இருக்கக்கூடிய படங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஹிட் ஆக மாட்டேங்குது. என்ன காரணம், ஏன், என்ன விஷயன்றது யோசிச்சு தான் ஒரு முடிவுக்கு வந்து தான் அந்த விக்ரம் மாதிரி படங்களை எடுக்கணுன்ற ஒரு முடிவுக்கு தான் வந்து லோகேஷ் கனகராஜ் ஒப்படைச்சு முழுக்க முழுக்க அவருடைய படமாக, டைரக்டரோட படமாகவே, ஒரு டைரக்டரோட நடிகராகவே இருந்து எடுத்த படம். அந்த படம் பெரிய ஹிட்டு, பெரிய மாசு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சி, பெரிய எல்லா நடிகரையுமே என்ன மாதிரி படம் எடுத்தால் அங்கே ஓடுன்ற மாதிரி ஒரு ரூட்டை போட்டு கொடுத்தது. அந்த ரூட்டு வந்து வெற்றிக்கு ஓகே, ஆனால் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஆபத்தானது. வெட்டு, குத்து, ரத்தம், போதை மருந்து இப்படிங்கிறது அதிகமாக அதில் கதை அமைப்பில் உள்ளே வந்து அது கொஞ்சம் ஆபத்தானது தான். அது மக்கள்கிட்ட ரீச் ஆச்சுன்னா ஒரு விபரீதத்தை உண்டு பண்ணிடும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் அது மாதிரி விஷயங்களை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்து தான் அந்த படத்தை எடுத்தார் கமல் சார். பெரிய ஹிட்டாச்சு. அந்த படம் இவரை மட்டும் காப்பாற்றலை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் காப்பாற்றுச்சு. அது எப்படிங்க இந்த படம் அவரை காப்பாற்றுன்னா, ஆமாம், இந்த படம் வெற்றிக்கு அப்புறம் தான் அவருக்கே ஒரு விழிப்புணர்ச்சி வந்து கண்டிப்பாக நாமளும் இப்படி ஒரு வெற்றியை கொடுத்தாகணும் அப்படின்னு தான் நெல்சனை கூப்பிட்டு ஜெயிலர் படத்தை உருவாக்குனார். அந்த ஜெயிலர் படம் இதே மாதிரி ஈக்குவல் பெரிய வெற்றியை கொடுத்து பெரிய வசூலை கொடுத்து இண்டஸ்ட்ரிக்கே ஒரு விழிப்புணர்வு, மறுபடியும் ஒரு பெரிய மலர்ச்சியை கொடுத்த படம் ஜெயிலர். விக்ரமும் ஜெயிலரும் தான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய ஒரு அதாவது அங்கீகாரத்தை தேட்டருக்கு ஜனங்களை கூட்டிகிட்டு வந்த படங்க இந்த ரெண்டு படங்க. அதுக்கப்புறம் அஜித், விஜய் நாங்கள் தான் இங்கே நம்பர் 1, நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார், எங்களை மிஞ்சி இங்கே இல்லை, நாங்கள் தான் இங்கே வெற்றி பெறுவோம், அவங்கெல்லாம் வயசாகிடுச்சு, அவங்க கதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எங்கள் ரவுண்டு தான் இது அப்படின்னு அவங்க நினச்சிருந்ததும், அதுக்கடுக்க தனுஷ் சிம்புன்றது அடுத்து அதுக்கடுத்த கேட்டகரியில் அவங்க தான் வருவாங்க, அடுத்து அவங்க தான் அங்கீகாரம் பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எல்லாரும் மத்தியும் ரசிகர்கள் மத்தியும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் தூக்கி சாப்பிட்டு ரஜினி கமல் பிரம்மாண்டமாக வந்து நின்னாங்க, விக்ரம் ஜெயிலர்னு சொல்லி நின்னாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே ஒரு அதிர்ச்சி, என்ன இவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுக்குறாங்க, இவ்வளோ பெரிய இதை தாண்ட முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேறு இவங்க வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார், நீ தான் சூப்பர் ஸ்டார்னு ஒரு போட்டா போட்டி வேறு. இந்த சூழலில் இந்த ரெண்டு படத்தோட வெற்றி இவங்களை யோசிக்க வச்சது. யோசிக்க வச்சு தான் இப்போ இந்த விஜய் அடுத்தடுத்து புது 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 இயக்குநர்களாக கொடுத்து வெங்கட் பிரபுலேருந்து இப்போ நடிக்கிற அட்லி, அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ், இப்போ வரக்கூடிய இன்னொரு புது இயக்குனர் ஒருத்தருக்கு இப்போ தெலுங்குல ஒரு படத்துக்கு கமிட் ஆகிறார் அவர். இப்படி ஒவ்வொரு படமாக வந்து இன்னைக்கு விஜய் போயின்னு இருக்காரு. அஜித் அதே மாதிரி தான், அவரும் வரிசையாக 5-6 படத்தை, இவங்க யாருமே ஒரு படம் முடிஞ்சு அடுத்த படத்துக்கு போவாங்க. அஜித் அப்படி தான், ஒரு படம் முடிஞ்சு பாதி படம் நடக்கும்போது அடுத்த படத்துக்கு கமிட் பண்ணுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இவர் ஒரு 4 படத்தை கமிட் பண்ணுறாரு, இவர் ஒரு 4 படத்தை கமிட் பண்ணுறாரு. புது புது இயக்குனர்கள், புது புது இயக்குனர்கள் கதை, அது மாதிரி கதைங்களாம் இன்றைக்கி இளைஞர்களுக்கான கதைங்களை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த ரூட்டில் போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்கள் தான். அவர் தான் இதை வந்து உருவாக்கி வச்சவர். இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி மற்ற அந்த கீழே இருக்கிற அந்த கலைஞர்கள் கூட இன்றைக்கி விழிப்பு வந்து இன்றைக்கி இந்த எப்படியாவது ஜெயிக்கணும், எப்படியாவது புது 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 கதைகளை சொல்லணும், புது புது இளைஞர்களை புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தணுன்ற உணர்வுக்கு அவங்க வந்தது காரணம் இந்த ஜெயிலரும் விக்ரம் தான் முக்கியமான காரணம். அவங்க தான் அவங்களை திருப்பி உசுப்பேத்தி வச்சது. அவங்க திரும்பி பெரிய ரவுண்டுக்கு நாமளும் வரணும், அவங்களுக்கு போட்டியாக நடக்கணும் அப்படின்னு அவங்க தன்னை தயார்படுத்திக்கிந்து ரெண்டு படங்களை வச்சு தான், இந்த ரெண்டு மாபெரும் கலைஞர்களை வச்சு தான் அவங்க பண்ணாங்க. அவர் விக்ரம் வந்து சூப்பர் ஹிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி கொடுக்கலன்னா ஒரு ஜெயிலர் அதே பிளானில் அதே வேகத்தில் ரஜினி சார் வந்திருக்க மாட்டார். அவர் ரெண்டு பேரும் வந்ததால் தான் இப்போ அடுத்து இருக்கிற அஜித் விஜய்லேருந்து சிம்புலேருந்து தனுஷ்லேருந்து வேகமாக அவங்களும் இன்றைக்கி தன்னை பெருசாக வளர்த்துக்கணும், பெரிய பெரிய ஹிட்டு கொடுக்கணுன்ற அவங்க தயாராக இருக்காங்கன்னா அதுக்கு இவங்க தான் காரணம். அதுக்கப்புறம் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அதோடு நிற்கலை, அடுத்தடுத்து வேறு வேறு இப்போ கல்கின்னு ஒரு படத்தை பண்ணுறாரு, 150 கோடி வில்லன் நடிக்கிறார் அந்த படத்தில். அதே மாதிரி இவர் கமல்ஹாசன் அந்த எச் வினோத் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறாரு. அது பிறகு அவர் இல்லையே, அடுத்து வந்து புதுசாக விக்ரமில் சென்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ண அந்த அன்பறிவை வச்சு ரெட்டையர்களை வச்சு இப்போ ஒரு படத்தை அவங்க இயக்கத்தில் நடிக்க போகிறார். அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அதை அவர் அறிமுகப்படுத்திட்டார். இப்படி புது புது ஆளுங்களை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அவர் அறிமுகப்படுத்திட்டு இருக்கார் பிக் பாஸ். அதுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, படங்கள்லையும் நடிக்கிறார், அரசியல் தலைவராகவும் இருக்கார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் அதுக்கு போய் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட இருந்து 3 மாதம் இருந்து அதுலேயும் ஒர்க் பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து முழுக்க முழுக்க அவ்வளோ அழகாக சிறப்பாக தொகுத்து வழங்கி அது ரசிகர்களையும் கவர்ந்து உள்ளே இருக்கிறவங்ககிட்டையும் பிரச்சனை இல்லாமல் கருத்துக்களை சொல்லி அவங்க பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு அவங்கள கரெக்டாக செயல்படுற மாதிரி அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து கரெக்டாக அவங்களுக்கு புரிதலாக அவங்கள செயல்பட வச்சு அவங்கள தெளிவாக்கி நீங்கள் ஜெயிக்கணும், வந்தது ஜெயிக்க தான் வந்திருக்கீங்க, வெளியே போயிட்டு பெரிய அளவுக்கு நீங்கள் பேசப்படணும், பெரிய அளவுக்கு வெற்றி பெறணும்னா இங்கே நீங்கள் வெற்றி பெறணும், உலகம் முழுக்க நீங்கள் வந்து இப்போ உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுடைய அணுகுமுறையை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி வீட்டில் உங்கள் கேரக்டரோ அதை விட பெட்டர் கேரக்டராக நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வெளிப்பட்டால் தான் உலகம் உங்களை நாளைக்கு கூப்பிடும், உங்களை மதிக்கும், அங்கீகாரத்தை கொடுக்கும். நீங்கள் அதுக்கு தயாராகுங்கன்னு அவங்களுக்கு உற்சாகம் கொடுத்து மிக அழகாக நிறைய பேரை உருவாக்கி வெளியே அமைச்சிருக்காரு பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள். இப்போ இடையில கூட அவர் மேலே ஒரு விமர்சனம் வச்சாங்க. என்ன விமர்சனம்னா, இதில் யார் செலக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் குறிப்பாக மாயான்ற ஒரு பொண்ணுக்கு இவர் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே விமர்சனம்லாம் வச்சாங்க. அந்த பொண்ணை தான் ஜெயிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு மாதிரிலாம் அவர் மேலே தவறாக விமர்சனம்லாம் வச்சாங்க. கடைசியில் சாதாரண ஒரு பொண்ணு ஜெயிச்சுட்டு போச்சு, அர்ச்சனான்னு ஒரு பொண்ணு ஜெயிச்சது. அது இப்போ இவங்க இப்போ சொன்னதெல்லாம் தப்பு தானே, அவர் மேலே விமர்சனம் வச்சதெல்லாம் தப்பு தான். அவர் வந்து மாயான்ற ஒரு பெண்ணை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாரு, சேனலும் அதான் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் தப்பு. யூடியூப்பில் அதை பற்றி தப்பாக போட்டிருந்தாங்க. அவர் அப்படியெல்லாம் செயல்படுறவரே இல்லை, யாருக்காகவும் அவர் இது பண்ண மாட்டார். திறமைசாலினா அடையாளம் கண்டு அவங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்குறவர், அதுக்கான உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்கள். அவர் மேலே தப்பாக பண்ணாங்க, அதே மாதிரி கரெக்டாக அது செயல்படுத்தி அழகாக ஒரு பொண்ணு, சாதாரண ஒரு பொண்ணு வெற்றி பெற்றது. அது கரெக்டாக அந்த பொண்ணு வெற்றி பெற வச்சு அதுக்கான ஷீல்டை கொடுத்து அங்கீகாரத்தை கொடுத்து பாராட்டு கொடுத்து அனுப்பி வச்சார். அவர்கிட்ட வந்து அதாவது அதில் உள்ளே இருக்கிற அத்தனை பேருமே இவரை குருவாக நினச்சிக்கிட்டு தான் செயல்படுறாங்க. ஏன்னா இவர் சொல்லிக் கொடுக்குறது முறை கிறை அணுகுமுறை, எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி நடக்கணும், அழகாக சொல்லி கொடுத்து ஆளுங்களை ரெடி பண்ணி வெளியே அனுப்புனார். அதெல்லாம் பெரிய உற்சாகம். நிறைய பேர் அதில் வந்து கலைஞருக்கான முயற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பாடகராக, கேமராமேனாக, டைரக்டராக, இப்படி பல பேர் இசையமைப்பாளர்களாக, இப்படி பல பேர் வெளியே வந்து நிறைய பேர் இன்றைக்கி முயற்சி பண்ணி அதுக்கான வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அதே இதுவே இப்போது 7வது பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் அவங்களையும் உருவாக்கி அமைச்சிருக்காரு. அவர் மேலே போய் விமர்சனம் வச்சாங்க. அவர் விமர்சனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். தப்பாலாம் வந்து சொல்லக்கூடாதுல்ல. அவ்வளோ அழகாக அந்த நிகழ்ச்சியெலாம் நடத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ கோடி மக்கள் பார்க்குறாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. ஏதாவது சின்ன மிஸ்டேக்னா ஒரு விமர்சனம் வச்சுருவாங்க. ஆனால் அதெல்லாம் விமர்சனம் வராத அளவுக்கு ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக கருத்து வச்சு பேசிட்டு வர்றார். மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் ஒரு முடிவு எடுக்கிறார். அதே மாதிரி சேனல்கிட்ட கலந்து பேசி தான் ஒரு முடிவு எடுக்கிறார். அவராக எந்த முடிவு எடுத்து செய்யலை. அதனால் அவர் மேலே விமர்சனம் வைக்கிறது தப்பாக சொல்கிறதுலாம் இது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அதை அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு அதை நெறிப்படுத்துறாரு. உண்மையிலே அதில் உள்ளே இருக்கிறவங்கள நெறிப்படுத்துறாரு, நல்ல வழிப்படுத்துறாரு. அதை வந்து புரிஞ்சிக்காமலாம் நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி இவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் கூட ஆரம்பத்தில் பட வாய்ப்பே இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் அந்த விக்ரம் வந்து தான் அவர் ஒரு பெரிய வளர்ச்சி கொண்டு வந்தது. இப்போ திரும்பி இன்னொரு மீண்டும் நான் வந்துட்டேன்னு சொல்லுன்னு ரஜினி சொல்லுவார், அது மாதிரி திரும்பி நான் வந்துட்டேன்னு சொல்லுன்ற மாதிரி விக்ரமுக்கு அப்புறம் Kamal Haasan அவர்கள் திரும்பி ரீஎன்ட்ரி மாதிரி வந்து இன்றைக்கி ராஜகமல்லே பல படங்கள் தயாரிக்கிறாங்க. அவர் சொந்த படத்தை உருவாக்குறார். சிவகார்த்திகேயன் ஒரு படம் நடிக்கிறாரு, சிம்பு ஒரு படம் நடிக்க போகிறாரு. ரஜினிக்காக உருவாக்கின ஒரு கதைன்னு சொல்லுவாங்க அந்த கதையை தான் சிம்புக்கு சொல்கிறாங்க. இப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய புதிய கலைஞர்கள்லாம் தன்னுடைய நிறுவனத்தின் மூலிமா நடிக்க வச்சு புதிய புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தி பல கலைஞர்களை இன்றைக்கி பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்கள் உருவாக்கின்னு இருக்காரு. சினிமாவோட அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்குல்ல, அது பெரும்பாலும் தன்னுடைய படங்கள் மூலம் கொண்டு வந்தவர் பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்கள் தான். அவர் விஞ்ஞான வளர்ச்சியை வந்து ஒத்துக்கிட்டவர், எந்த காலகட்டத்திலையும் அதை மறுக்கவே மாட்டார். அன்றைக்கி அந்த சிடிலாம் வரும்போது, இந்த டிவிலாம் வரும்போது எல்லாருமே பயந்தாங்க, சினிமா அழிஞ்சிடும், இதோட போய்டும். இல்லை இல்லை, அது விஞ்ஞான வளர்ச்சி, அதோட வழி வேற. சினிமாங்கிறது வேறு. சினிமா யாராலையும் அழிக்க முடியாது. சினிமா காலத்துக்கும் நிற்கும், அதை யாராலையும் அழிக்க முடியாது. நீங்கள் யாரும் அதுக்கு பயப்பட. அப்போ ஊர்வலம்லாம் போனாங்க, இந்த சிடிலாம் விற்றாங்கல்ல, இந்த VHS மாதிரிலாம் கடையில் விற்பாங்க. அதை அது அது அந்த ஃபுல் சினிமா அதில் படமும் அதில் இருக்கும், ஃபுல் மூவி இருக்கும். அது இப்படி வாங்கி வாங்கி எல்லோரும் வீட்டில் பார்த்துட்டா தேட்டருக்கு எப்படி வருவாங்கன்னா அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க பார்த்தாலும் தேட்டருக்கு வருவாங்க. சினிமாங்கிறது தேட்டரில் பார்க்குறது அழகு, தேட்டரில் பார்த்தா தான் பிரம்மாண்டம், அங்கே பார்த்தா தான் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் விஞ்ஞான ரீதியாக சினிமா பிரம்மாண்டமானது, விஞ்ஞானத்துடைய வெற்றி சினிமா தான். அதனால் வந்து அது மக்கள் வந்து நிச்சயமாக அதை விட்டு ஒதுங்க மாட்டாங்க. காலகாலத்துக்கும் சினிமா இருக்கும், அது யாராலையும் அழிக்க முடியாதுன்னு அன்றைக்கே அவர் சொன்னார். அன்றைக்கி இதை ஏற்று திரையுலகங்கள்லாம் ஊர்வலம்லாம் போனாங்க. ஆனால் இவர் கலந்துக்கல, இவர் ஒத்துக்கல. அதை விஞ்ஞான வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது, ஆனால் அது சினிமாவை அழிக்க முடியாது. அதில் எந்த நீங்கள் பயம் வச்சுக்கணும். அன்றைக்கே எல்லாருக்கும் அறிவுரை சொன்னார், அது யாரும் கேட்கல. ஆனால் இன்றைக்கி அதானே உண்மையாகி போச்சு. டிவி வந்திருக்கு, சிடி வந்திருக்கு, இந்த அப்புறம் செல்லிலே படம் பார்க்குறோம். அப்போ இவ்வளோ வளர்ச்சி வந்து ஆனாலும் தேட்டருக்கு வராங்களா இல்லையா? அவர் சொன்ன மாதிரி நீங்கள் தேட்டருக்கு, விக்ரமோட மிகப்பெரிய வெற்றிக்கு என்ன காரணம்? தேட்டருக்கு வந்தால் தானே. ஜெயிலோட வெற்றிக்கு என்ன காரணம்? மக்கள் தேட்டரில் வந்து படம் பார்த்ததால் தானே. விஜயோட படங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றதுன்னா அதுக்கு என்ன காரணம்? ஜனங்க தேட்டருக்கு வந்தது. அஜித்தோட படங்களோட வெற்றி காரணம் ஜனங்க தேட்டருக்கு வந்தது. தனுஷோட அசுரன், கர்ணா இந்த படங்கள்லாம் வெற்றி பெற்றதுக்கு, மாமன்னன் வெற்றி பெற்றதுக்கு, சிம்புவோட படங்கள் பத்து தலை, மாநாடெல்லாம் வெற்றி பெற்றது எல்லாம் காரணம் மக்கள் தேட்டருக்கு வந்தது. இப்போ தேட்டருக்கு வராமலா போயிட்டாங்க. விஞ்ஞான வளர்ச்சியில் வேறு வேறு சாதனங்கள்லாம் வந்துடுச்சு. அதனால் நாங்கள் தேட்டருக்கு வர மாட்டோம், வீட்லேயே பார்ப்போம்னா மக்கள் பிடிவாதம் பிடிச்சாங்க. இல்லையே, செல்லிலேயே படம் பார்க்கலாம், எந்த மொழி படம் வேணால் பார்க்கலாம், எத்தனை படம் வேணால் பார்க்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தே மக்கள் வெறும் செல்லோட இருந்துடுறாங்க. செல்லுலேயும் பார்க்குறாங்க, ஆனால் தேட்டருக்கு தேடி வந்து பார்க்குறாங்க. பெரிய படம், பிரம்மாண்டமான படம், 3D படம், பெரிய அளவுக்கு இருக்கிற படங்க அத்தனை படமே அவங்க தேட்டருக்கு வந்து தானே பார்க்குறாங்க. கேஜிஎஃப்லாம் முழுக்க முழுக்க தேட்டரில் வந்து பார்த்தாங்கல்ல, காந்தாராலாம் தேட்டரில் பார்த்து இட்டாங்கன படங்கள் தானே. இப்போ வந்துக்கிற அத்தனை படம், ட்ரிபிள் ஆர் எல்லாம் தேட்டருக்கு வந்து பார்த்த படம் தானே. வெறும் செல்லோட போச்சு. மக்கள் தேட்டருக்கு வராங்க, நல்ல படம் எடுத்தாங்க கண்டிப்பாக வருவாங்க. அதனால கமல் அவர்கள் சொன்ன பிரகாரம் கரெக்டாக அமைஞ்சது. விஞ்ஞான வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது. ஆனால் விஞ்ஞானம் சினிமாவை அழிக்காது. சினிமா வேற, சினிமாவை யாராலும் அழிக்க முடியாது. சினிமா என்னன்னைக்கும் இருக்கும், அதோட வளர்ச்சியில் யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். சொன்ன பிரகாரம் தான் அது நடந்தது. அது மாதிரி பத்மஸ்ரீ கமல்ஹாசனால சினிமாவுக்கு அவ்வளோ பெரிய ஆரோக்கியமான உதவிகள்லாம் நிறைய கிடச்சிது. இந்த விஞ்ஞான ரீதியான அவர் எடுத்த படங்கள் எல்லாமே தமிழ் சினிமா, அதாவது ஒவ்வொரு மொழியிலும் ஒரு வளர்ச்சி இருக்கும். கன்னடத்தில் வந்து பாசமலர் காலத்தெல்லாம் தாண்டி வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. அது மலையாளத்தில் பழைய மாதிரி ஃபார்முலா கதைங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கன்னடம், தெலுங்கு, ஹிந்திலாம் வரும்போது அந்த வளர்ச்சியை நோக்கி நம்மளும் வரணும். இப்போ ஹிந்தி படங்கள்லாம் அட்வான்ஸாக போயிட்டு இருந்தது, நாமளும் வரணும்னா என்ன பண்ணுறது? கமல்ஹாசன் மாதிரி கலைஞர்கள் அட்வான்ஸான படங்களை எடுத்ததால தான் நமக்கு அட்வான்ஸான கதைகள் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்தது. பல படங்கள், பல இயக்குநர்கள் இங்கே உருவாகிறதுக்கு அவர் ஒரு பெரிய காரணமாக இருந்தார். புது புது கதைகளை சிந்திச்சவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இங்கே கிடைச்சதுக்கு பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் தான். பல கலைஞர்கள் அதுக்குன்னு நடிப்பாற்றெல்லாம் கற்றுக்கிட்டு இன்றைக்கி உள்ளே வந்து சிறந்த நடிகர்கள்லாம் இன்றைக்கி பல பேர் இருக்காங்க நம்மக்கிட்ட. சார், அது காரணம் வந்து பத்மஸ்ரீ Kamal Haasan தான். அவர் படத்தை பார்த்துட்டு சினிமா வாய்ப்பு தேடி வந்தவங்க நிறைய பேர். அவர் படத்தை பார்த்து படத்தை இயக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தவங்க நிறைய பேர். அவர் படத்தை பார்த்து அதே மாதிரி படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு வெற்றி பெற்றவங்க நிறைய பேர். இதுக்கெல்லாம் மூல உதாரணமாக இருக்கிறது பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்கள். அவரோட வளர்ச்சி, அவருடைய வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. அடுத்தடுத்து நீங்கள் படங்கள், அவர் இன்றைக்கி 5-6 படங்கள் தொடர்ந்து அவர் நடிக்கிறாரு. 5 படத்துக்கு மேலே அவர் தயாரிக்கிறாரு. இண்டஸ்ட்ரிக்கான, அதாவது அவர் அது மூலியம் வரக்கூடிய வருமானம் அத்தனையுமே திரும்பி சினிமாவில் தான் போடுறாரு. இந்த சினிமாவோட வளர்ச்சிக்காக தான் அவர் அந்த பணத்தெல்லாம் செலவழிக்கிறாரு. அதுக்காக தான் அவர் ஓடிச்சு நைட்டும் பகலும் சினிமா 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 சினிமாவில் தான் முழுமையாக இருக்கார் அவர். அப்படி சினிமாவையே நம்பி வார அந்த கலைஞனுக்கு என்றைக்கும் அழிவில்லை. அவருடைய வளர்ச்சியில் யாரும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.